சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான KPY பாலா அவர்கள் தற்போது காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நாயகனாக அறிமுகமானார். தமிழக மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பண உதவி மற்றும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் மருத்துவமனை மற்றும் ஆம்புலன்ஸ் போன்ற வசதிகளையும் செய்து வந்தார். இந்த நிலையில் தற்போது KPY பாலா மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. அதிலும் தமிழில் மூத்த பத்திரிகையாளரான உமாபதி மற்றும் காமெடி நடிகரான கூல் சுரேஷ் போன்றவர்கள் KPY பாலாவிற்கு பணம் எங்கிருந்து வருகிறது, மேலும் இவர் ஒரு அந்நிய நாட்டு கைக்கூலி என கூறி வருகிறார்கள். இந்த சூழலில் பாலாவிற்கு பலரும் ஆதரவுகள் மற்றும் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தாலும் கூட, குறிப்பாக சின்னத்திரை பிரபலமான ஆதவன் அவர்கள் பாலா குறித்து பேசியதாவது: பாலா ஒரு நல்ல பையன்தான், அவனுக்கு எதிராக வரும் வதந்திகளுக்கு பெருசாக ஒன்றும் ஆதாரம் இல்லை, அவன் கொடுத்த வண்டிகள் யூஸ்டு என்று அதிகமான புகார் வருகிறது. பாலா வழங்கிய ஆம்புலன்ஸ் ஒன்றில் 1990 மாடல் என்றும் மற்றொன்று 2016 மாடல். அப்படி பாலா பணம் கொடுத்து வாங்கி இன்னொருக்கு கொடுத்திருந்தால் இரண்டாவது ஓனர் என்ற பெயர் மாற்றியிருக்க வேண்டும். ஆனால் மாற்றாமலே இன்னும் அப்படியே இருக்கிறது. இது பற்றியான உண்மை மற்றும் ஆதாரங்களை பாலா தான் தெரிவிக்க வேண்டும் என KPY ஆதவன் தெரிவித்துள்ளார். மேலும் சின்னத்திரையை சேர்ந்தவர்களை இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைப்பது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.